ஹாய் எல்லாருக்கும். என்ன அப்பப்போ தான் Trichy Twins வந்து எட்டி பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா வீடியோவே போடுறதே இல்லை. ஸோ டைம் இருக்கிறதுல வீடியோ போடுறதில்ல. ரொம்ப நாளை கழிச்சு ஒரு வீடியோ, அது வந்து ஒரு பக்திமயமான வீடியோ. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பை திறந்தாலே ஒரே வாராகியம்மன் வாராகியம்மன் வாராகியம்மன்னு நிறையா இந்த மாதிரி வீடியோஸ் வந்துக்கிட்டே இருந்தது. ஸோ எனக்கும் அதே மாதிரி வந்துச்சு. நானும் அதே மாதிரி பார்த்தேன். பார்த்துட்டு வந்து அதை வந்து நான் பெருசாக எடுத்துக்கல. என்ன அது புதுசாக இப்போ இத்தனை நாள் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சாமியை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அது பெரிய பெருசாக எனக்கு அது மேலே ஒரு ஈடுபாடும் நம்பிக்கையும் வரல. ஸோ அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை நான் மறந்தும் போயிட்டேன். அதுக்கப்புறமேட்டு அது பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லைனால அதை நான் மறந்தும் போயிட்டேன். அப்புறமேட்டு கொஞ்ச நாள் கழித்து எனக்கு வந்து நினச்சிட்டு கூட நான் படுக்கலை, ஒரு கனவு வந்துச்சு. கனவு என்னென்னா, நானும் எங்கள் அம்மாவும் வந்து ஒரு கோயிலுக்கு போயிருக்கோம். போயிருக்கும்போது அங்கே வந்து வாராகி அம்மா வாராகி அம்மான்னு கத்துறாங்க. அந்த ஐயர் வந்து கூப்பிட்டு என் கையில் பூ கொடுக்குறாரு. அந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமும் வந்து நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. சரி, நம்ம வந்து கொஞ்ச நாளாக இந்த வீடியோஸ்லாம் பார்க்கறனால நம்ம மைண்டில் வந்து அது இருக்கிறனால கனவாக வந்திருக்கு அப்படின்ட்டு நான் அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அப்புறமேட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டு எனக்கு அந்த வீடியோ வந்து ம கண்ணில் படவே இல்லை. வாராகி அம்மன் பற்றின இதில் எனக்கு எதுவுமே கண்ணில் படவே இல்லை, விட்டுட்டேன். அப்புறம் ரெண்டு ஒரு ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு நான் போகிறேன். எங்கள் அத்தை வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்காங்க ஒருத்தவங்க, ஜென்னின்னு இருக்காங்க. அவங்க வீட்டில் வேகமாக பாட்டு ஓடுது, வாராகி அம்மா வாராகி அப்படின்னு பாட்டு ஓடிட்டே இருக்குது. ஸோ நான் அதுக்கு அப்போ எனக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரைக் ஆச்சு, என்னடா நமக்கு இப்படியே வந்துக்கிட்டே இருக்குதே, ஒரு வேளை என்ன நினைக்கிற கடவுள், ஒருவேளை உண்மையாக இருக்குதா அந்த மாதிரி ஒரு சாமி அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படியே எங்கள் அத்தை வீட்டுக்கு உள்ளே போகாமல் எதித்த வீட்டுக்கு போகிறேன். ஜெனி வீட்டுக்கு, அவங்க வீட்டுக்கு போய் கேட்குறேன், நீங்கள் வந்து இந்த வாராகி அம்மன் கும்பிட்றீங்களா, எத்தனை நாளாக கும்பிட்றீங்க, அவங்களுக்கு ஏதாவது நடந்திருக்கா ஜெனி, ஏதாவது நல்லது நடந்திருக்குதா அப்படின்ட்டு எனக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு. நான் பெருசாக அதை எடுத்துக்கல, இக்னோர் பண்ணிட்டேன் அப்படிங்கவும் அவங்களுக்கு அப்படியே உடம்புலாம் புல்லரிக்குது. இந்த மாதிரிலாம் யாருக்குமே நடக்காதுங்க. கனவுல வந்து இந்த கடை உங்களை கூப்பிடுதுன்னா காட்டுதுன்னா நீ என்னை கும்பிடு, நான் உன் கூட இருக்கிறேன்னு சொல்ல வருது. இந்த மாதிரிலாம் யாருக்கும் பெருசாக நடக்காது, உங்களுக்கு நடக்குது, நீங்கள் கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கும்பிடுங்கன்னு சொல்லும்போது அவங்க சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் அதை பற்றின இது வந்து மனசில் பதிவு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. சரி, அதுக்கப்புறமேட்டு அந்த நான் வந்து நம்பி நம்பிக்கைப்பட ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு திரும்ப எனக்கு வந்து வாராகி அம்மா எங்கே பார்த்தாலும் அந்த வாராகி அம்மனை பற்றி கேள்விப்படுறது பார்க்குறதுலாம் திரும்ப பழைய மாதிரியே எனக்கு வந்து எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி இன்னைக்கு. ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்றனால இன்னையிலேருந்து இந்த சாமியை நம்ம வந்து கும்பிட ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து எனக்கு வந்து அவங்க மேலே கொஞ்சம் முழு ஈடுபாடாக ஆயிடுச்சு. ஸோ அதுதான் நான் கிளம்பிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமிக்கு வாராகி அம்மனை நான் வீட்டில் கும்பிட போகிறேன். ஸோ அவங்க படம் எதுவும் என்கிட்ட இல்லை. அந்த படம் வாங்கிட்டு கொஞ்சம் பூஜைக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கிளம்ப போகிறேன். நீங்கள் இதில் யார் யாரெல்லாம் வாராகி அம்மன் அவங்களோட கும்பிட்றீங்க, அவங்க மூலியமாக உங்களுக்கு ஏதாவது அற்புதம் நடந்திருந்தால் அதை என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் இப்போ தான் இனி கும்பிட ஆரம்பிக்க போகிறேன். இனி என் லைஃப்பில் ஏதாவது சேஞ்சஸ் நடக்குதா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இதோ எனக்கு இது நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன் ஃப்யூச்சரில்.
சரி வாங்க போகலாம், போய் அம்மனுக்கு தேவையானது அம்மன் படம் எல்லாம் வாங்கிட்டு வரலாம். அது இன்னைக்கு ஒரு வீலாக பார்க்கலாம்.
சாமிக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் பானை, அப்புறம் நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக பாத்திரம்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு திருச்சியில் அருணா மெட்டல் ஹோல்சேல் கடையில் போய் எல்லாத்தையும் நாங்கள் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் அது முடிச்சுட்டு அப்படியே மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் காய்கறிகள், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, பூ இதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் சாமி ஃபோட்டோ வாங்குறதுக்காக போயிருந்தோம்.
ரெங்கசுவாமி அன்கோ அப்படிங்கிற இடத்துல தான் வாங்க போயிருந்தோம்.
நமக்கு என்ன ஃபோட்டோ வேணுமோ அதை உடனே ரெடி பண்ணி நமக்கு பிடிச்ச மாதிரி நல்லா நீட்டாக ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்காக ஒரு மூணு வாராகி அம்மன் ஃபோட்டோஸ் வந்து.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. வராகி அம்மனோட ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கணும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் எல்லாருக்குமே ஆசை, அவங்களோட ஆசை தான் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இந்த தேய்பிறை பஞ்சமியில சாமி கும்பிட்டது ஒரு முழு திருப்தியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே வந்து நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்ட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன்.